யூகேனுடைய மிக முக்கியமான ஒரு ஏர்போர்ட், உலகத்தின் அதிக பாதுகாப்பு நிறைந்த ஏர்போர்ட்ல ஒன்றான லண்டன் ஹீத்ரோ ஏர்போர்ட்ல இவ்வளவு மோசமான ஒரு அட்டாக், பெப்பர் ஸ்ப்ரே அட்டாக் நடக்கும் என்று யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. நேற்றைய நாள்ல இருபத்தொரு பேர் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணப்பட்டிருக்காங்க. பெப்பர் ஸ்ப்ரே என்றா என்ன? நீங்க சமையலுக்கு பயன்படுத்துற அந்த பெப்பரினுடைய ஸ்ப்ரே தான் பெப்பர் ஸ்ப்ரேயா? அப்படி இவ்வளவு நாளும் நீங்க நினைச்சு வச்சிருந்தீங்கன்னா அது தப்பு. பெப்பர் ஸ்ப்ரே என்ன என்ன அப்படின்றத இனியாவது தெரிஞ்சு கொள்ளுங்க. தெரிஞ்சு கொள்றதுக்கு இந்த மாதிரி அப்டேட்ஸுக்கும் மறக்காம என்ன ஃபாலோ பண்ணிட்டு இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்க. பெப்பர் ஸ்ப்ரேயை ஒருத்தருக்கு அடிச்சிங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அவர் உடனடியாக நிலை தடுமாறுவார். அவருடைய கண்ணுல, மூக்குல, தொண்டையில எரிச்சல் உருவாகும். அவருடைய தொண்டையினுடைய தடிப்பு உடனடியா அதிகரிக்கிறதன் காரணமா அவரால சுவாசிக்க முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகும். அதே நேரம் கண்ணையே திறக்க முடியாத ஒரு எரிச்சல் அவருக்கு உருவாகும். இதனால அவங்க நிலை தடுமாறி கீழே விழுவாங்க, ஓடக்கூடிய சந்தர்ப்பங்கள் வரும். உலகத்தினுடைய அதிக நாடுகள்ல இந்த பெப்பர் ஸ்ப்ரேயை செல்ஃப் டிஃபென்ஸுக்காக பயன்படுத்துகிறாங்க. இந்தியாவுல செல்ஃப் டிஃபென்ஸுக்காக இதை நீங்க பயன்படுத்தலாம். ஆனா யூகேல இதை பயன்படுத்தலாமா என்று கேட்டா, யூகேயினுடைய சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டினுடைய ஃபயர் ஆர்ம் ஆக்டின் படி நீங்க யூகேல பயன்படுத்துறது, வாங்குறது, விற்கிறது எல்லாமே இல்லீகலா இருக்கு. இதுக்கு பத்து வருடங்கள் வரைக்கும் சிறை இருக்கு. நேற்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஏர்போர்ட்ல இந்த சம்பவத்தோடு தொடர்புடைய ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கார். இந்த பெப்பர் ஸ்ப்ரே எப்படி செய்யறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, நாங்க சமையலுக்கு பயன்படுத்துகிற ஒரு வகையான மிளகாய், பெப்பர் என்று சொல்லப்படுகிற கேப்சிகம் குடும்பத்தை சேர்ந்த ஒரு மிளகாயில வெரி ஹை ஹீட் வெரைட்டி உள்ள மிளகாய் இந்த மிளகாய். இந்த மிளகாயிலிருந்து அதனுடைய ரெசினை பிரிச்சு எடுத்து அதனோட தண்ணி, ஆல்கஹால் மற்றும் நைட்ரஜன், கார்பன் ஆக்சைடு போன்ற விஷயங்களை சேர்த்து தான் இந்த பெப்பர் ஸ்ப்ரே உருவாக்கப்படுது. இப்ப உங்களுக்கு பெப்பர் ஸ்ப்ரே அப்படின்னு சொல்லி சொன்னா என்ன அப்படின்றது தெரிஞ்சிருக்கும். ரீசெண்டா மலையாளத்துல பெரிய அளவுல ஹிட் ஆன ஒரு படம் தமிழ் டப்லையும் ஹிட் ஆகிருந்துச்சு. அந்த படத்தினுடைய ஹீரோயின் மமிதா அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அவங்க செகண்ட் ஹீரோவுக்கு பெப்பர் ஸ்ப்ரேயால அட்டாக் பண்ணியிருப்பாங்க. அந்த படத்தின் பேர் தான் ஞாபகத்துக்கு வருது இல்ல, யாராவது தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க, அதையும் தெரிஞ்சுக்கொள்ளும். ஹீத்ரோ ஏர்போர்ட்ல பெண் பயணி ஒருவருடைய லக்கேஜை திருட வந்தவர் தான் இந்த பெப்பர் ஸ்ப்ரே தாக்குதலை நடத்தி இருக்கிறார். உடனடியாக அவர் கைதும் செய்யப்பட்டிருக்கார். எனவே இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வீடியோவா இருந்தா மறக்காம வீடியோவை லைக் பண்ணிருங்க. இன்னும் ஒரு அப்டேட்ல உங்களை நான் சந்திக்கிறேன்.